வணக்கம் தலைமைகளே. தீய சக்திகள் பாகிஸ்தான், துருக்கி, சீனா என்ற தீய சக்திகள் ஒன்றாக இணைந்து பாகிஸ்தான் பயங்கரவாதிகள் மூலமாக இந்திய அப்பாவி மக்கள் மேல் தாக்குதல் நடத்தி நம்மை போருக்கு அழைத்த போது, நாம் தனியாக நின்ற போது நான் இருக்கிறேன் என்று கூறி நம்முடன் இருந்து நம்மை அடிக்க வைத்து நம்மை மாபெரும் வெற்றி பெற வைத்த உற்ற நண்பன் ரஷ்யா. முதல் நண்பன், இதுக்கு மாற்று கிடையவே கிடையாது ரஷ்யாவுக்கு. ஆனால் இங்கே தெரியாது, ரஷ்யா அதை பற்றி எதுவுமே சொல்கிறதில்ல, நாங்கள் தான் பண்ணோம்னு சொல்லி. ட்ரம்ப் கூட தேவையில்லாமல் நான் தான் போர் நிறுத்தம் கொண்டேன்னு சொல்லி 8 முறை பேசியிருக்காரு. ரஷ்யா அப்படி பேசவே இல்லை, எதுவுமே சொல்லலை. ஒரு நல்ல நண்பன் வந்து தான் செய்த உதவியை சொல்லி காட்டவே மாட்டான். மாறாக நண்பன் வெற்றி பெறும்போது ரொம்ப பெருமைப்படுவான், மகிழ்ச்சி அடைவான். அதுதான் ரஷ்யாவுடைய நிலைமை. அவங்க அதை பற்றி எதுவுமே சொல்லலை. ஆனால் அது தெரிந்து கொள்ள வேண்டியது நமது தலையாய கடமை. இந்த போரின் மாபெரும் வெற்றிக்கு ஆயுதங்களை வைத்து பார்க்கும்போது 90% வெற்றிக்கு காரணம் ரஷ்யா தான். இந்த பதிவு நான் பேசுறதுக்கு முக்கியமான காரணமாக அமைஞ்சது பிபிசி. தொடர்ச்சியாக தேசத்திற்கு விரோதமாக எழுதுவதில் தலையாயமாக இருப்பது பிபிசி. நிறைய பேர் வந்து நம்மளை கிண்டல் பண்ணி கமெண்ட் போடுறாங்க தேசத்தை பற்றினா, அதுக்கு காரணம் அவர்கள் அல்ல, அவர்களை பேச வைப்பது பிபிசி, அதை போன்றவர்கள். அவன் வந்து ரெண்டு தலையங்கம் எழுதியிருந்தான். ரஷ்யா நம்மை கைவிட்டு விட்டதா, தனிமையாக விட்டு விட்டதான்னு ஒரு தலையங்கம். ரஷ்யாவுடைய வெளியுறவு துறை அமைச்சர் இந்தியாவை கடிந்து கொண்டாரான்னு சொல்லி ஒரு தலையங்கம். இது ரெண்டு இந்த செய்திக்கு சம்பந்தப்பட்டது. இன்னொன்று சம்பந்தப்படா தெரிஞ்சுக்குங்க. அவன் இன்னைக்கு இன்னும் சமீபத்தில் எழுதியிருக்கிறான், பாரதிய ஜனதா தலைவர், முன்னாள் தலைவர் அண்ணாமலை அவர்கள் பதவி பறிபோன சஞ்சலத்தில் இருக்கிறாரா, கூட்டணிக்குள் குழப்பம் விளைவிக்கிறாரா, இதெல்லாமே வந்து தேச விரோதமே தொடர்ச்சியாக பதிவு பண்ணி கொண்டிருக்கான். ஆதாரப்பூர்வமாக தெரிஞ்சுக்குங்க. நான் பெரிய ஆயுதங்கள் வரிசை மட்டும் பேசுகிறேன். இன்னைக்கு நம்ம இஸ்ரோ இஸ்ரோன்னு சொல்லி மார்தட்டுறோம். இன்னைக்கு உலகத்தில் முதலிடத்தில் இஸ்ரோ இருக்குதுன்னு சொல்கிறோம். இந்த இஸ்ரோ இவ்வளோ பெரிய வெற்றிக்கு 101 ராக்கெட் மேலே அனுப்பியிருக்கோம். காரணமானது, தலையாய காரணமானது ரஷ்யா தான். இந்தியாவின் முதல் மனிதரை விண்வெளிக்கு அழைத்து சென்றது ரஷ்யா தான். இந்தியாவுடைய முதல் சேட்டிலைட்டை மேலே வானுக்கு கொண்டு போனது ரஷ்யா தான். இன்னைக்கு நம்ம 101 ராக்கெட் விட்டுருக்கோம்.
வானை நோக்கி இஸ்ரோ அத்தனையும் பார்த்தீங்கன்னா ரஷ்யா ராக்கெட்டை ஒத்திருக்கும். அவருடைய டெக் தொழில்நுட்பத்தின் அடிப்படையில் தான் இஸ்ரோ செயல்படுறது முதல்ல. இன்னைக்கு நம்ம அதை பிடிச்சு மேலே வந்துட்டோம். ஆனால் இன்னைக்கு இந்தியாவின் கண் இந்த பயங்கரவாதிகளை அழிக்கும் போது துல்லியமாக அவர்களை தேடி பிடித்து அழிக்க காரணமாக இருந்த இஸ்ரோ சேட்டலைட் இஸ்ரோ ராக்கெட் மேலே போவதற்கும் நமது சேட்டலைட் மேலே நிலைநிறுத்துவதற்கும் ரஷ்யா தான் தலையாய நாடு. அந்த டெக்னாலஜியும் நம்ம டெக்னாலஜியும் ஒரே மாதிரி இருக்கும், அது மறந்துடக்கூடாது. ரெண்டாவது மிக பிரம்மாண்டம் என்ன, போர் விமானங்கள். இந்தியாவின் போர் விமானம் படையில வந்து விமானப்படையில மிக அதிகமாக ஒரே வெரைட்டியில் ஒரே மாதிரி நிற்பது சுக்கோய் SU MK1, Sukhoi SU 30 MK1. 260 போர் விமானம் இன்னைக்கு ரெடியாக நம்ம நிப்பாச்சு, சண்டைக்கு ரெடியாக நிப்பாட்டி வச்சிருக்கோம். இதை முழு தொழில்நுட்பமும் ரஷ்யா தான், இந்த போர் விமானமே ரஷ்யா தான். ஆனால் அந்த தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி அத்தனையுமே நம்ம இங்கே செஞ்சு நமக்கென்று சிறப்பாக செஞ்சு வச்சிருக்கோம். இந்த தொழில்நுட்பத்தை கொடுத்து உதவியது ரஷ்யா. இப்போ அதில் வந்து 2500 கிலோ ஏவுகணை பொருத்தி துல்லிய தாக்குதல் நடத்தணும் பிரம்மோஸ், அந்த தொழில்நுட்பம் கொடுத்ததும் ரஷ்யா தான். இன்னும் இங்கே இருக்க போர் விமானம் வந்து மிக் 29, மிக் 21 ரஷ்யாவுடையது தான். பெரும்பான்மையான போர் விமானங்கள் ரஷ்யாவுடைய தான் நம்ம வச்சுருக்கோம். வானில் வந்து போர் விமானம் செல்லும்போது எரிபொருள் நிரப்புவது, வானில் வைத்த எரிபொருள் நிரப்புவது மிகப்பெரிய டாங்கர்பாங்க, அது இருக்கணும். இல்யூசன் IL 78 6 இருக்கு, ரஷ்யாவுடைய தான். பாகிஸ்தான் கூட அது இருக்கு, பாகிஸ்தானுக்கு ரஷ்யா தரல, ரஷ்யாவுடையது உக்ரைன்ல இருந்தது, அந்த உக்ரைன்லேருந்து பாகிஸ்தான் வாங்கிட்டாங்க. அதே போல ரேடார், அந்த மிக பிரம்மாண்டமான விமானம் ரேடார் பொருத்தப்பட்டிருக்கும், அது பறக்கும்போது எல்லாத்தையுமே துல்லியமாக பதிவு பண்ணி தரும். இல்யூசன் IL 76 அதுவும் ரஷ்யாவுடையது தான். நம்முடைய சண்டையிடும் ஹெலிகாப்டர், விமானப்படையில் ஹெலிகாப்டர்கள் MI 17 பலவித பயன்பாட்டுக்கு வரும், ரஷ்யாவுடைய தான். MI 35 தாக்குதலுக்கு பயன்படுத்தக்கூடிய ஹெலிகாப்டர் ரஷ்யாவுடைய தான். MI 26 மிகப்பெரிய பிரம்மாண்டமான பொருள்களை ஏற்றி செல்வது, ஹெவி லிஃப்ட் அப்படிம்பாங்க. இந்த பீரங்கிகள்லாம் அதை தூக்கி செல்லும். MI 26 ரஷ்யாவுடைய தான். கடலுக்குள் ஒளிந்திருக்கும் நீர்மூழ்கியை தாக்கக்கூடிய காமோ ஆன்டி சப்மரைன்பாங்க ஹெலிகாப்டர், அதுவும் ரஷ்யாவுடைய தான். இப்படி பார்த்தா மிகப்பெரிய விமானங்கள், ஹெலிகாப்டர்கள் ரஷ்யாவுடைய தான். அதுக்கப்புறம் வந்தீங்கன்னா இந்திய இராணுவ வீரர்களின் இன்னைக்கு அடையாளமாக மாறி போனது உலகத்திலேயே மிக தலைசிறந்த இயந்திர துப்பாக்கி AK-203, அதுதான் இன்னைக்கு இந்திய இராணுவ வீரர்கள் கொடுத்துருக்கோம், ரஷ்யாவுடைய தான்.
அது தொழில்நுட்பத்தை நமக்கு கொடுத்து இங்கேயே உற்பத்தி செய்து மிகப்பெரிய வேலைவாய்ப்பை பெருக்க வச்சாங்க ரஷ்யாக்காரங்க. அதுக்கு ரஷ்யாவுக்கு நன்றியோடு இருக்கணும். இந்த இயந்திர துப்பாக்கி இந்தியாவை தவிர ரஷ்யாவுடைய சிறப்பு அதிரடிப்படை கமாண்டோ கையில் மட்டுமே இருக்கு. இன்னைக்கு வரைக்கும் 1.75 லட்சம் துப்பாக்கி நம்ம டெலிவரி நம்ம பண்ணியிருக்கிறாங்க இந்திய இராணுவத்திற்கு. அதுபோக 6,70,203 இயந்திர துப்பாக்கிகள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம் நமக்காக மட்டும். கிட்டத்தட்ட கணக்கு பார்த்தீங்கன்னா 8.5 லட்சம் தாண்டி போதும். இவ்வளோ பிரம்மாண்டமான எண்ணிக்கையிலான துப்பாக்கிகள் இன்னைக்கு நம்ம இந்திய இராணுவர்கள் தன்னம்பிக்கையோட களத்தில் நிற்கிறதுக்கு காரணம் ரஷ்யா தான். இதற்கு நீங்கள் தோட்டா கணக்கு போட்டிங்கன்னா கோடிகள் கோடிகளை தோட்டம் செய்யணும். அது இங்கேயே தான் உற்பத்தி பண்ணுறோம். அதற்கு காரணமானவங்களும் ரஷ்யா தான். டாங்குகள்னு எடுத்துட்டோம்னா இன்னைக்கு வந்து அர்ஜுனா நம்ம செஞ்சுட்டு இருக்கோம். ஆனால் நம்ம களத்தில் மிக அதிகமாக வைத்திருக்கிற டாங்குகள் ரஷ்யா டாங்கு தான் இன்னைக்கு களத்தில் நின்றுட்டு இருக்கு. T-72 எம்ஐம்பாங்க, 2418 டேங்க் நம்ம வச்சிருக்கோம். அதே T-90 பீஸ்மாம்பாங்க, மிகச்சிறப்பாக ஆல்ட்ரு பண்ணி வச்சுக்கிட்டோம். ரஷ்யாவுடைய அனுமதியோட இங்கேயே செஞ்சோம். 1200 இருக்கு. கணக்கு பார்த்தீங்கன்னா 3618 டாங்குகள் ரஷ்யாவுடைய டாங்குகள் தான் இன்னைக்கு களத்தில் நிப்பாட்டி வச்சிருக்கிறோம். நம்ம S-400 பெருமையாக பேசிட்டு இருக்கோம். உலகத்திலேயே நம்பர் 1 வான் எதிர்ப்பு சாதனம், இதுக்கு நிகராக இல்லவே இல்லை. 3 ரஷ்யாவுடையது இந்தியாவில் இருக்கு, 2 ஆர்டரில் இருக்கு, மொத்தம் 5 ஆச்சு. S-400 மிக பிரம்மாண்டமானது. அது பெரிய பேட்டரி, பெரிய தொகுப்பு. அது போக அதற்கடுத்த S-500பாங்க, அதுவுமே நமக்கு தான் முதல்ல கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. இது எல்லாத்தை விட மிக பெருமையான செய்தி, அதை போலவே S-400 போலவே இனி இந்தியாவில் செய்ய போகிறாங்க. குஷாக்னு அதுக்கு பேர். இனிமேல் வந்து இந்த ஒரு 6-7க்கு அப்புறம் நம்ம ரஷ்யாவில் வாங்க போகிறதில்ல. அதை போலவே நம்மளே இங்கே கட்டமைக்க போகிறோம். அதுக்கு தொழில்நுட்பமும் கொடுத்து அதுக்கு அனுமதி கொடுத்ததும் ரஷ்யா தான். இன்னைக்கு வந்து இந்த உலகத்தில் இல்லை, பிளானட் அப்படிம்பாங்க, எல்லா கிரகங்களையுமே சேர்ந்து கண்டங்கள் எல்லாத்தையுமே சேர்ந்து அதிவேகமான க்ரூஸ் மிசைல் பிரம்மோஸ்ன்னு பேசிக்கிறாங்க. பிரம்மோஸ் அப்படிங்கிறோம். அந்த பிரம்மோஸை செய்ய வைத்ததும் ரஷ்யா தான். இப்போ நம்ம இது 1995களில் வந்து இதுக்கான ஒப்பந்தங்கள் போட்டோம். 50.5% பங்கு நம்மளது, 49.5% பங்கு ரஷ்யாவுடையது. இரண்டு பேரும் சேர்ந்தோம். அன்றைய காலகட்டத்தில் வந்து 65% உதிரி பாகங்கள் ரஷ்யா தான் கொடுத்தாங்க. 65% உதிரி பாகங்கள். அந்த பிரம்மோஸில் பொருத்தப்பட்ட அன்னைக்கு ராம்ஜெட் இன்ஜின் ரஷ்யாவுடையது தான். அதில் பொருத்த அதுக்கு சிறப்பான எரிபொருள் தேவைப்படும், அதுவும் அன்னைக்கு ரஷ்யா தான் கொடுத்துருந்தாங்க. சீக்கர் தேடும் பொறி, எதிரியை தேடும் பொறி அன்னைக்கு அது ரொம்ப முக்கியமானது, அதுவும் ரஷ்யா தான் கொடுத்தாங்க. அன்றைய நிலைமைக்கு அவங்க 49.5% பணத்தையும் நமக்கு போட்டு முழு டெக்னாலஜியும் அவங்க தான் போட்டாங்க, பாராட்டணும். ஆனால் இன்னைக்கு வந்து அந்த பிரம்மோஸ் ஏவுகணை 70% முழுவதுமாக உற்பத்தி நடக்குது இந்தியாவில் தான் நடக்குது. அவங்க வந்து பணம் போட்டு டெக்னாலஜி கொடுத்து இங்கேயே உற்பத்தி பண்ண சொல்லி நம்ம இவ்வளோ தூரம் வந்து நம்மளை மேலே கொண்டு வந்திருக்காங்க. அதுவும் ரஷ்யாவுடைய தான். சிறிய வகை ஆயுதங்கள் பார்த்தீங்கன்னா கன்னூஸ், கோர்னட், இதுவுமே ஆன்டி டேங்க் கைடட் மிசைல்பாங்க. டாங்குகளை தகர்க்கக்கூடிய வழிநடத்தி செல்லக்கூடிய ஏவுகணைகள் ரஷ்யாவுடைய தான். ஸ்மெரெக், கிரெட் அப்படிம்பாங்க. இது இரண்டுமே வந்து மல்டி பேரல் ராக்கெட் லான்ச்சர், தொடர்ச்சியாக ராக்கெட் போயிட்டே இருக்கும். அதுவும் ரஷ்யாவுடைய தான். KAB laser guided bomb, வழிநடத்தி செல்லக்கூடிய பிரம்மாண்ட குண்டு ரஷ்யா தான் கொடுத்துருக்காங்க. R-77, R-37, R-73 வானிலிருந்து வானுக்கு செல்லக்கூடிய, அதாவது போர் விமானத்திலிருந்து போர் விமானத்தை தாக்கக்கூடிய பியாண்ட் இன்விசிபிள் ரேஞ்ச் மிசைல், அதுவுமே ரஷ்யா தான் இன்னும் வச்சிருக்கோம். KH-31, KH-35, KH-59 வானிலிருந்து தரை நோக்கி வரக்கூடிய குண்டுகள் அது கொடுத்து அதுவுமே ரஷ்யாவுடையது தான். அதுபோக தரையிலிருந்து வானுக்கு செல்லக்கூடிய ஏவுகணைகள், குண்டுகள், இந்த மாதிரி கணக்கில்லாமல் நம்ம இன்றும் உபயோகப்படுத்தி கொண்டிருக்கிறது ரஷ்யா தான். இப்போ நீங்கள் எப்படி மேலேருந்து பார்த்தீங்கன்னா சேட்டிலைட்லேருந்து தோட்டா வரைக்கும் நம்ம பயன்படுத்துவது ரஷ்யாவுடைய ஆயுதங்கள் தான் இன்றைக்கும் பயன்படுத்திட்டு இருக்கோம். அதுபோக இன்னைக்கு வந்து நம்ம புதுசாக ஆயுதங்கள் செஞ்சுட்டு இருக்கோம், மேக் இன் இந்தியான்னு பெருமைப்படுறோம். அதுக்கு பின்னால் இருக்கும் தொழில்நுட்பம் ரஷ்யாவுடைய தொழில்நுட்பம். அனுமதியும் கொடுத்து அதை செய்யவும் வைத்துக்கிறாங்க. இத்தனை செஞ்சும் இதில் ஒரு முக்கியமான ஒரு நிகழ்வு இருக்குது. இதுவரைக்கும் நமக்கு ரஷ்யா இவ்வளோ செய்தும் சாங்ஷன் எதுவும் விதிக்கல. சாங்ஷனா தடை எதுவும் கொடுத்ததில்லை. நம்ம அப்படி பண்ணிட்டோம், வேற நாட்டுக்கு விற்றுருக்கிறோம், அதை போலவே செஞ்சுட்டு இருக்கோம்னு சொல்லி, இல்லை வேற நாட்டில் வாங்குறோம் ஆயுதங்கள் சொல்லி இதுக்காக நாங்கள் வந்து தடைகளை கொண்டு வருவோம், பொருளாதார தடைகள் கொண்டு வருவோம் சொல்லி ஒரே ஒரு நாள் கூட ரஷ்யா சொன்னதில்லை. ஆனால் அமெரிக்கா அப்படி இல்லை. நம்ம பெரிய அமெரிக்கா இதை உபயோகப்படுத்தலை என்றாலுமே அந்த தடை இந்த தடைன்னு எப்பவுமே நம்ம மிரட்டி வச்சுட்டே இருப்பாங்க. ரஷ்யா அதை எதையுமே செய்ததில்லை. உண்மையாகவே இந்த வெற்றிக்கு மாபெரும் காரணமானது ரஷ்யா. அதை நம்ம தெரியாமல் இருக்கிறது ஒரு துரதிருஷ்டம் அப்படின்னு தான் சொல்லணும். இது எங்கே ஆரம்பிச்சது அப்படின்னா, இதை கேட்டால் நமக்கு இன்னுமே கோபம் வரும். அன்னை இந்திரா காந்தி அவர்கள் வந்து அன்றைய இந்தியா வந்து ஒரு வலிமையற்ற பொருளாதார பலமற்ற இந்தியா, ஆயுத உதவிக்காக பாகிஸ்தான் நம்ம கூட தொடர்ச்சியாக பிரச்சனை பண்ணுறதுனால அதை பற்றி பேசுவதற்காக நிதி உதவிக்காக அமெரிக்கா சென்றத போது அங்கிருந்த அன்றைய அமெரிக்க அதிபர், துணை அதிபர் இந்திரா காந்தி அவர்களுடைய அழகை பார்த்து அழகை பற்றி விமர்சிப்பது அந்த மாதிரி செய்த போது அவங்களுக்கு அது பிடிக்கவே இல்லை. இவ்வளோ ஒரு அழகான பெண்மணி கூட உட்கார்ந்து நாங்கள் டின்னர் சாப்பிட்றது பெருமைன்னு சொல்லி பதிவு பண்ணாங்க. அதெல்லாம் அன்னைக்கு அவங்களுக்கு பிடிக்கவே இல்லை. இதுக்கெல்லாம் மேலே அந்த அதிபர் அவர்கள் வந்து அன்னை இந்திராவோட கைகோர்த்து நடனம் ஆடுன்னு சொல்லி அனுமதி கேட்கும்போது இந்திரா காந்தி அன்னையார் வந்து ஒரு பகிரங்கமாக சொன்னாங்க, நான் வந்து இன்னொரு ஆணுடன் கைகோத்து நடனமாடுவதை என்னுடைய மக்கள் விரும்ப மாட்டாங்கன்னு சொல்லி நிராகரிச்சாங்க. அதுக்கப்புறம் இன்றைய பேச்சுவார்த்தையில் அவனுக்கு வந்து இந்த இதுக்கு பணியில அப்படிங்கும்போது தொடர்ச்சியாக வந்து அன்னை இந்திரா ரொம்ப கேவலப்படுத்தி பேசினாங்க. அதுக்கப்புறம் தான் அந்த ரஷ்யா அந்த அமெரிக்க பயணம் முடிச்சுட்டு அந்த நட்பை முடிச்சுக்கிட்டு நம்ம ரஷ்யாவை நோக்கி போனோம். இந்த மாதிரி ஒரு பெண்மணி, இன்னொருவருடைய மனைவி, ஒரு பிரம்மாண்டமான நாட்டினுடைய தலைவர் அன்னை இந்திரான்னு சொல்லுவோம். ஆனால் இப்படி வந்து பகிரங்கமாக இப்படி பேசுனதெல்லாம் வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத செயல். இதெல்லாம் அமெரிக்கா தான் பண்ணாங்க. இன்றைக்குமே வந்து இவ்வளோ செய்த ரஷ்யா அதை பற்றி பேசிக்கிறதில்ல. நான் இதை பண்ணணும், இந்தியா வெற்றிக்கு நான் தான் காரணமாக அமைஞ்சோம், எங்கள் ஆயுதங்கள் தான் போய் அங்கே தாக்குதல் நடத்தி, எதையுமே அவங்க சொல்லலை. ஆனால் உண்மை அதுதான், அவங்க பேசவே இல்லை. ஆனால் எதுவும் செய்யாத அமெரிக்கா இந்த சண்டையில் எந்த ஒரு துளி ஒரு தோட்டா கூட அமெரிக்காவுடைய ஆயுதங்கள் நம்ம பயன்படுத்தவே இல்லை. எல்லாமே ரஷ்யா அதை பயன்படுத்தணும். ஆனால் நாங்கள் தான் சண்டை நிறுத்தத்துக்கு காரணம்னு சொல்லி எந்தவித முகாந்திரமுமே இல்லாமல் தேவையெல்லாம் பேசுவது ஒரு எரிச்சல் ஓட்டுவது போல இருக்கு. எனக்கு வந்து நான் சொல்லணும்னா, அமெரிக்கா வந்து நம்மை தேடி வருவது ஒரு சந்தர்ப்பவாதம். இன்னைக்கு வந்து இந்தியாவில் மிகப்பெரிய உழைக்கும் பலம் இங்கே இருக்குது, அது யார்ட்டையுமே உலகத்தில் இல்லை. அதனால அதை தேடி வராங்க. ஆப்பிள் ஃபோன் இங்கே செய்ய சொல்கிறாங்க, கூகுள் ஃபோன் செய்ய சொல்கிறாங்க, இன்னும் நிறைய சொல்கிறாங்க. அதை நம்ம பயன்படுத்திக்கலாம், எந்தவித தப்பும் இல்லை. உனக்கு தேவை ஆப்பிள் ஃபோன் ஃபேக்ட்ரிங்க வந்தால் கொண்டு வா, நேர்மையான முறையில் உழைச்சி தரோம், அதற்கான பணம் பலம் நமக்கு இருக்கட்டும், அந்த பொருள் அங்கே போய் சேரலாம், தப்பே இல்லை. ஆனால் உண்மையான நண்பன், அதை உற்ற தோழன், நமக்கு ஒரு கஷ்டம் வரும்போது கை கொடுப்பவன் பார்த்தா ரஷ்யாவையும் இஸ்ரேலையும் தான் சொல்ல முடியும். அந்த இரு நாடுகள் தான். ரஷ்யாவுக்கு இணையாக யாரையுமே சொல்ல முடியாது, இஸ்ரேலையுமே சொல்ல முடியாது. ரஷ்யா அவ்வளோ ஆயுதங்கள் கொடுத்து நமக்கு பின்னால் எதுவும் பேசாமல் இருக்காங்க. ஆனால் இதை புரிந்து கொள்ளாமல் இருப்பதற்கு வந்து மிகப்பெரிய பிரச்சனையாக இருப்பது வந்து மொழி. ஆங்கிலேயன் வந்து அது மிக சாதுரியமாக திட்டம் போட்டு அந்த மொழியை நம்மகிட்ட திணிச்சுக்கிட்டு அவனை பற்றி இங்கே தொடர்ச்சியாக பெருமை பேச வைக்கிறான்னு சொல்லலாம். ஆனால் ரஷ்யாவுடைய ஒரு சின்ன வார்த்தை, ஒரு புள்ளி, ஒரு சின்ன வார்த்தை கூட நமக்கு இங்கே தெரியாது. அது மிகப்பெரிய பலவீனம்னு சொல்லணும். வரும் காலங்களில் வந்து இந்தியாவும் ரஷ்யாவும் இன்னும் இணைந்து செயல்பட்டால் உலகத்திலேயே இராணுவ வலிமையில முதலிடத்திலுமே, பொருளாதார பலத்தில் முதலிடத்திலும், மற்ற கலாச்சார பலத்தில் நம்ம முதலிடத்தில் இருக்கலாம். இராணுவ வலிமை மட்டுமில்லை, நம்ம வந்து அன்னைக்கு பஞ்சத்தில் அன்றைக்கு இந்தியா இருந்த போது இந்த பசுமை புரட்சி திட்டத்துக்கு பின்னணியில் நின்றவங்க ரஷ்யா தான். விவசாய புரட்சி பண்ண வச்சவங்களும் ரஷ்யா தான், அதையும் மறக்கக்கூடாது. நம்ம இந்த இரண்டு நாடுகளும் கூட்டணி சேர்ந்துட்டு நம்ம முன்னேறி போகும்போது இந்த உலகத்திற்கு எடுத்துக்காட்டாக விளங்கலாம். இராணுவ வலிமை நம்ம தான் நம்பர் ஒன்று இருப்போம். மற்ற எல்லா விதத்திலும் முதலிடத்திலிருந்து நாமும் முதலிடம் நோக்கி செல்லுவோம். மற்ற ஏனைய நாடுகளையும், இந்த ஏழை நாடுகள், நடுத்தர நாடுகளையுமே நம்ம முன்னேற்றி கொண்டு வருவதற்கு இந்த இரண்டு நாடுகளும் சரியா இருக்கும். உண்மையாகவே இந்த பிபிசி போன்ற செய்திகள் ஒன்றும் செய்யாத அமெரிக்காவை தூக்கி பிடிச்சு இவ்வளோ பெரிய வெற்றிக்கு பாலமாக இருந்த ரஷ்யா வந்து ரஷ்யா புறக்கணிக்கிறதா, ரஷ்ய வெளித்துறை துறை அமைச்சர் நம்மை கண்டிக்கிறார்கள் எழுதுறது வெட்கத்துக்கு உரிய காரியம். ரஷ்யா மறக்காமல் இருப்போம். நன்றிகள்.